வெறும் வாக்கு வாங்குறதுக்கு மட்டும்தான் சமூக நீதியான்னு கேட்கிறாரு இல்லையா?
ம்.
இங்க திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அது திராவிட கட்சிகளே நீங்க எடுத்துங்க, இங்க வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை வந்து அடித்தளமா வச்சுதான் அவங்களுடைய பயணமே இருக்கு.
ம்.
அதை வந்து அவங்க கைவிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து bjp ஆட்சி ரூலிங்கே வந்துட்டு இருக்கும். இறந்து போயிட்ட பிறகு நீங்க சொல்றீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த புலனாய்வு பத்திரிகையாளர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ஆமா. ம்.
நான் கேட்கிறேன், இதே வந்து பிரகாஷ் டைரக்டாவே கேட்கிறேன், இந்த புலனாய்வு புலி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆருத்ரா ஸ்கேம் கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷமா நடக்குதா?
ஆமா.
ரஞ்சித் உட்பட பலரும் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்.
ம்.
ரைட், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னா எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். அந்த அந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்குமே சந்தேகம் இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது உண்மை குற்றவாளின்னு சொல்லும் போது யாருன்றது குறைஞ்சபட்சம் அந்த சந்தேகத்தையாவது சொல்லணும்ல. அப்போ யார் இதை பண்ணிருப்பாங்கன்றத ஒரு சந்தேகமா சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை.
ம்.
இங்கதான் பார்வை கோளாறுன்னு சொல்றேன்.
ம்.
நீங்க நியாய பார்வையில இல்லை, ரெண்டு பேருமே இல்ல, ரெண்டு பேர் இல்ல இல்ல நான் சொல்றேன் இப்ப ஒரு பத்திரிகையாளர் வந்து பேசுறா, அவரும் ஒரு நியாய பார்வையில இல்ல, இவரும் ஒரு நியாய பார்வையில இல்ல.
இல்ல, அந்த ஆருத்ரா ஸ்கேம் தான் நம்ம சொல்லிட முடியாதே. ம். ம்.
நீங்க பொது பார்வையில வாங்க, நீங்க வெறும் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மட்டும் பாருங்க, ரெமெடி கிடைக்கும்.
ம். ம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King three sixty நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong படுகொலை சம்பவம் வந்து பல்வேறு விவாதங்களை கிளப்பியிருக்கு, அச்சத்தை கிளப்பியிருக்கு. அதன் அடிப்படையில அவருடைய நண்பரான அவருடைய ஆதரவாளரான இயக்குனர் pa ranjith பல்வேறு கேள்விகளை அரசை நோக்கி எழுப்பியிருக்காரு. இதை பத்தி தான் இன்னைக்கு விரிவாக பேசியிருக்கோம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Che Guevera JaiShankar. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஆஹ் நிறைய பேசியாச்சு. ஆனா ட்வீட், pa ranjith போட்ட ட்வீட் நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காரு. ஆஹ் தலித் மக்களுக்கான ஒரு தலைவன், ஆஹ் எங்க உரிமைகளை பாதுகாக்க இருந்த ஒரு தலைவன், ஒரு மாநில தலைவர், ஆஹ் அவருக்கே இந்த நிலைமைனா கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய தலித்துகளுடைய நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. நாங்க தான் திமுகவிற்கு எங்களுடைய பெரும்பான்மை ஓட்டு திமுகவுக்கு தான் விழுந்தது, அப்படி நாங்க அதன் அடிப்படையில தான் இந்த கேள்விகளை வைக்கிறேன்னு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்காரு. ரெண்டு நாள் நாடகம் போட்டீங்க, உடலை வந்து நாங்க கேட்கக்கூடிய அவர் பிறந்து வாழ்ந்த பெரம்பூர் தொகுதியில அடக்கம் பண்ணிட கூடாதுன்றதுக்காக உங்களுடைய ரெண்டு நாள் நாடகம் போட்டீங்க, அவரை ஒதுக்குப்புறமா ஊரு விட்டு ஒதுக்குப்புறமா அடக்கம் பண்ணிட்டோம் நாங்க அப்படின்லாம் நிறைய கேள்விகளை வச்சிருக்காரு. அதே மாதிரி ஊடகத்தை நோக்கியும் கேள்வி வச்சிருக்காரு. சமூக நீதி ஆதரவாளர்கள், அவர்களுக்கு ஆதரவான ஊடகங்கள் மூலியமாக இவர் ஒரு கொலைகாரர், இவரே கட்ட பஞ்சாயத்து பண்றவரு, அவரை கொல்றதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிடுமான்னு பல்வேறு கேள்விகளை அடுக்கியிருக்காரு. உங்களுடைய முதல் பார்வை என்ன?
இந்த சூழல்ல தம்பி ரஞ்சித்தோட அந்த ஆதங்கத்தை புரிஞ்சிக்க முடியுது. அவருடைய என்ன சொல்றது, அந்த மாதிரி அந்த மனவேதனை குமுறல்கள் எல்லாம் வந்து இந்த கேள்வியில வெளிப்படுது. ஆனால் கேள்வியில வந்து எவ்வளவு தூரம் வந்து நியாயம் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்வையில நம்ம பார்த்தோம்னா, ஒரு சமூக நீதி ஆர்வலராக நம்ம பார்த்தோம்னா அவர் சொல்றது எல்லாமே சரியா இருக்கும்.
ம். ம்.
இந்த பக்கம் வந்து நிர்வாக ரீதியில நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புல நிர்வாக தரப்புல அது நியாயமா இருக்கும்.
ம். ம்.
ஆனால் ஒரு பொதுவான நிலைப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாமே வந்து தலித் மக்கள் மட்டுமே கொல்லப்படுறாங்களா அப்படின்ற பார்வையில நீங்க பாருங்க.
ம். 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 ம்.
முதல்ல வந்து இந்த கொலைகள் எல்லாமே வந்து நடக்கக்கூடாது, ஒட்டுமொத்தமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இதை பார்க்க முடியும்.
ம்.
சட்டம் ஒழுங்குல வந்து எங்கேயோ வந்து ஒரு கவனக்குறைவு இருக்கு, அலட்சியம் சொல்ல முடியாது, ஒரு கவனக்குறைவு இருக்கு, சரிங்களா?
ம்.
ஏன்னா அலட்சியம்னா முதலமைச்சர் தொகுதியிலேயே ஒரு விஷயம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அலட்சியம்னு சொல்ல முடியாது, ஒரு கவனக்குறைவு தான் இருக்கு.
ம்.
ஏன்னா வீதி வீதியாக பார்த்து பராமரிப்பு பணிகளை செய்கிறாங்க முதலமைச்சர் தொகுதியில்.
கண்டிப்பா. ம்.
நானே பார்த்துருக்கேன், தினம் அந்த தொகுதியை கடந்து தான் நான் போகணும், போய் ஆகணும், சரிங்களா?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது நான் பார்க்குற சைடு கேட்டினா ஒரு குறிப்பு என் மனசுக்குள்ளேயே ஒன்று இருக்குன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியை மட்டும் இப்படி வந்து வேலைகள் செய்கிறாங்களே அப்படின்றது, இது மழைக்காலம் வெள்ளமாக இருக்கட்டும் எந்த காலமாக இருக்கட்டும் அப்படின்னு கூட ஒரு ஆதங்கம் உண்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது சட்டம் ஒழுங்கையும் சேர்த்து தான் வந்து பராமரிப்பாங்க.
ம்.
அப்போ அங்கேயும் வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அங்கே ஒட்டுமொத்தமான ஒரு கவனக்குறைவு இருக்கு, சட்டம் ஒழுங்கு பராமரிக்கிறதுல ஒட்டுமொத்தமான ஒரு கவனக்குறைவு இருக்குன்றது நம்ம வந்து மறுக்கலை.
ம்.
ஆனால் ரஞ்சித் அவர்கள் சொல்றது இருக்கு இல்லைங்களா, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தையே நீங்க நசுக்கிறீங்கன்னு. இங்க சமூக நீதி அடிப்படையில தான் இங்க திராவிட இயக்கமே இயங்குது.
ம்.
சமூக நீதியை விட்டுட்டோம்னா வந்து என்ன, பார்வையற்றவன் சித்திரம் எழுதுன மாதிரி தான் ஆயிடும்.
ம்.
ஏன்னா வந்து திராவிட கட்சிகளுக்கு பார்வையே கண்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி தான்.
அ.
பல உதாரணங்கள் இதுக்கு நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அது நீங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு உதாரணம் கூட நான் சொன்னேன். உச்ச நீதிமன்றத்துக்கே வழிகாட்டுதல் தரக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு.
ம்.
உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டோட சட்டத்தை வந்து பின்பற்றி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி அந்த தீர்ப்பின் அடிப்படையில் மத்திய அரசு பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கு, சட்டங்களை அமுலாக்கியிருக்கு.
சரி.
அப்படி இருக்கும்போது இதுக்கு ஒரு ஆழமான பார்வை வேணும். ஆனா இந்த சூழ்நிலையில இதை சொன்னா தம்பி ரஞ்சித்தும் ஒத்துக்க மாட்டார் தான், யாருமே ஒத்துக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா இந்த சூழல் அந்த மாதிரி.
இது முதல் சம்பவம் இல்ல. இந்த வருடத்திலேயே நாங்குநேரில அந்த மாணவன் இது இதே இதுக்கு வேணா எவ்ளோ காரணங்கள் சொல்றாங்க. அந்த மாணவனுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியும்?
இப்போ
நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த மாணவன் அப்படிங்கிறதுனால மட்டுமே அவ்வளவு கொடூர தாக்குதலுக்கு அவனும் அவன் தங்கையும் உள்ளாக்கப்பட்டான்ல.
இங்க நான் ஒரு ஒரு நான் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேம்மா.
ம்.
இங்க இங்க ஒரே சிக்கல் ஒன்று இருக்கு.
ம்.
இது வந்து அது என்னன்னு கேட்டா பார்வை சிக்கலோ இல்லை சமூக சிக்கலோ, நீங்க இங்க நடக்கிற எல்லா கொலைகளையும் நீங்க வந்து ஒரே கண்ணோட்டத்துல பாக்குறீங்கல்ல, அதுதான் சிக்கல்.
ம். ம்.
இங்க இங்க வந்து ஒன் டு ஒன் மர்டர் பண்றதுக்கும் இல்லை குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து தாக்கிக்கிறதுக்கும், அல்லது ஊராட்சி மன்ற தலைவரை இன்னொரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து வந்து ஒரு பதவி ஆசையில கொல்றதுக்கும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி armstrong போட்ட பெரிய ஆய வந்து ஒரு என்ன சொன்னா ஒரு ஐக்கான், பெரிய ஒரு விஐ விவிஐபின்னு கூட வச்சுப்போம்.
ம். ம்.
ஏன்னா வந்து ஒரு தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர், அந்த மாதிரி நபர்கள் கொல்றதுக்கும் இங்க எல்லாத்தையும் ஒரே கோர்ட்ல பாக்குறீங்க.
ம். மாநில தலைவர்.
அங்கதான் சிக்கல் இருக்குன்ற.
எல்லாம் ஒரே கோட்டு வர்றதுக்கு சட்டம் ஒழுங்குன்ற ஒரு வார்த்தை தானே காரணம்.
அதுதான் நீ இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சொல்லுங்க, ஆனா சமூக நீதி பிரச்சனைன்னு நீங்க சொல்றீங்களே அதுதானே இங்க சிக்கல்.
ம். ம்.
இப்ப நீங்களே என்ன இப்ப நீங்களே எங்க வந்துட்டீங்க பாருங்க.
அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
நீங்க கேட்ட கேள்வி கேட்ட நீங்களே என்னன்னு கேட்டா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு.
ம். ம். முதல் பிரச்சனை சட்டம் ஒழுங்கு.
இப்போ நான் கேட்கறது இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி தம்பி ரஞ்சித் பேசியிருந்தாருன்னா அது கரெக்ட்.
ம். ஓகே.
ஆனால் அவர் சொல்லக்கூடிய காரணங்கள்னா சமூக நீதி என்பதே இதுதானா?
அத பத்தியும் பேசியிருக்காரு. ம். ம்.
அவருடைய கேள்விகள் கேட்கறதே கேட்டா வெறும் வாக்கு வாங்குறதுக்கு மட்டும்தான் சமூக நீதியான்னு கேட்கிறார் இல்லையா?
ம்.
இங்க திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அது திராவிட கட்சிகளே நீங்க எடுத்துங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதியை வந்து அடித்தளமா வச்சுதான் அவங்களுடைய பயணமே இருக்கு.
ம். ம்.
அதை வந்து அவங்க கைவிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா வந்து bjp ஆட்சி ரூலிங்கே வந்துட்டு இருக்கும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் வந்து bjp இங்க வந்து ரூலிங் வர வர முடியாததுக்கு காரணம் கேட்டா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க இல்லையா திராவிட மண், இது பெரியார் மண்ணு கூட எடுத்துங்க சரிங்களா?
ம்.
முழுக்க முழுக்க நீங்க வந்து திராவிட மண், பெரியார் மண், இன்னும் சொல்ல போனா நீங்க அம்பேத்கர் மண் கூட சொல்லுங்க, அதையும் சேர்த்து போகணும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நான் மீண்டும் கூட நான் உங்களுக்கு சொல்றேன், இங்க வந்து மற்ற கட்சிகள் பிற கட்சிகள் எல்லாருமே, நான் இதை சொன்னா வித்தியாசப்படுத்தி எடுத்துக்கூடாது, இன்னைக்கு கூட்டணி இருக்கிற கட்சிகள் எல்லாருமே திமுகவும் அதிமுக எதிர்த்து உருவான கட்சி தான். அது விசிகாவாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இன்னும் பிற கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் உதிரி கட்சிகள் கூட இருக்கு, நாளைக்கு வரப்போற கட்சியாக கூட இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து உருவான கட்சிகள் தான்.
ம். ம். ம்.
காங்கிரஸை தவிர்த்துட்டு காங்கிரஸ் வந்து ஆண்ட கட்சி, ஆண்ட கட்சி இன்னைக்கு எங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரை வந்து பின்பற்றி இருக்குது?
ம்.
திராவிட கட்சிகளை. அப்போ இங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு சமூக நீதின்றது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து எட்டு முறை பிரதமர் வந்துட்டார், தலைகீழ தண்ணி குடிச்சார், உருண்டாரு பிறண்டாரு அண்ணாமலை, எல்லாம் செய்தும் கூட இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சீட்டு வந்து வெற்றி பெற முடியாததுக்கு காரணம் என்னன்னு கேக்குறீங்க.
ம். சரி. ஆ.
கரிஸ்மாட்டிக் இருக்கா உதயநிதி அவர்களுக்கு கரிஸ்மாட்டிக் இருக்கிறா, அல்லது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கரிஸ்மாட்டிக்?
ம்.
இங்க எல்லாம் கரிஸ்மாட்டிக் ஒண்ணுதான், சமூக நீதி.
ஓகே. இல்ல, சமூக நீதி இருக்கு. தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஒரே கட்சி, அவங்கள காக்கக்கூடிய கட்சி, அவங்கள சகோதரத்துவத்தோட அணுகக்கூடிய கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே இவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, அதுல அதிகமாக தலித் மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு வழங்கப்படல அப்படிங்கும்போது, இல்ல இந்த armstrong விஷயத்திலேயே பல்வேறு கேள்விகள் இருக்கு.
இல்ல இதுல இல்ல இல்லம்மா இல்லம்மா இல்ல நான் மீண்டும் மீண்டும் கூட நான் சொல்றேன்.
ஆஹ் இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அந்த டைம்ல வந்து எலெக்ஷன் இதுல வந்து துப்பாக்கியை வாங்கி வச்சிருந்தாங்க. துப்பாக்கியை நாங்க ஒப்படைச்சோமா இல்லையான்னு இது வரைக்கும் ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்களா காவல்துறையில இருந்து?
இல்ல நான் இல்ல இருங்க இருங்க சார் சொல்றேன்.
கொடுக்கல. இல்ல ஒரு நிமிஷம் நான் கேட்டேன். இந்த ஒரு விஷயம் இருக்கு. ஒரு தேசிய தலைவர் அவர் இறந்த அந்த நேரத்திலேயே ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியிலே அவருடைய ஆதரவாளர்கள் செய்தியாளர்கிட்ட பல்வேறு கேள்விகள் வச்சிருக்காங்க. தேசிய தலைவர் தானே அண்ணாமலை, அவருக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்திருக்கீங்க, இவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க அப்படின்னு மூன்று முறை எச்சரிக்கை கொடுத்தோன்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்றீங்களே, மூன்று முறை எச்சரிக்கை கொடுக்கறது மட்டும்தான் அவங்க வேலையா? ஒரு காவல்துறையோட வேலை என்ன? ஒரு மாநில தலைவர் அப்படிங்கும்போது அவரை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்ல, எச்சரிக்கை கொடுக்கறது மட்டும்தான் அவங்க வேலையா அப்படிங்கிறதுக்கு. இதெல்லாம் கடந்து போன பிறகு நாங்க எந்த உளவுத்துறையில இருந்து எங்களுக்கு எந்த தகவலும் வரல அப்படின்னா, மத்திய உளவுத்துறை இருக்கு, மாநில உளவுத்துறை இருக்கு, இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கீங்க? முதல்ல சட்டம் ஒழுங்கு கேள்வி, அதுக்கப்புறம் நீங்க அவங்க அவங்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்களா, அவங்கள பாதுகாக்க தவறிட்டீங்களேன்ற குற்றச்சாட்டு வரதானே செய்யும்.
இல்லை, இங்க நான் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்றேன், armstrong அவர்கள் வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், முதல்ல அந்த பார்வை இருக்கட்டும்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினால ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த கட்சி, அவருடைய இயக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த மக்களை சார்ந்தா இருந்தது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் அதை கடந்து ஒரு சில நெகட்டிவ் பார்வையும் அவர் மேலே இருக்கு.
ம்.
நானே ஆச்சரியப்பட்டிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா நானே அவர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி நேரம், மூன்றரை மூணே கால் மணி நேரம் அவர்கிட்ட நான் வந்து உரையாடி இருக்கிறேன் வேற ஒரு சந்தர்ப்பத்தில்.
ம். ம்.
அவரும் நானும் ஒரு நண்பர், மூன்று பேர் மட்டுமே, என்னுடைய நண்பர் அவர், மூன்று பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் முறையில் நான் அவர்கிட்ட நான் வந்து மூணே கால் மணி நேரம் பேசியிருக்கேன்.
ம்.
ஒரு மணி நேரம் அவர் வந்து அம்பேத்கரியல் பேசினார், ஒரு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பொது அரசியல் பேசினார்.
ம்.
மூன்றாவது என்ன கேட்டீங்கன்னா ஒரு அவருடைய மேரேஜ் சம்பந்தமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் படித்தது, அவர் படித்தது, அந்த ஸ்கூல்களை பற்றி பேசியிருந்தா.
ம்.
அவர் டிஆர்பிசி ஸ்கூலில் படித்தார்.
ம்.
அங்கேருந்து ஒரு பத்து பில்டிங் தள்ளி இந்த சைடில் வந்து ஒரு பத்து பில்டிங் தள்ளி கார்பரேஷன் ஸ்கூல்.
ம்.
இப்போ அவருடைய உடல் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த பள்ளிக்கூடத்தை தான் நான் படித்தேன்.
ஆமா. ம்.
அஞ்சு வருஷம் படித்தேன், நாலு வருஷம் படித்தேன்.
ம்.
இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, அந்த பகுதியும் எனக்கு நல்லா தெரியும், பரிச்சயமான பகுதி, அங்கே உள்ள மக்களும் எனக்கு நல்லா தெரியும், எப்படிப்பட்ட மக்கள் அங்கே வாழக்கூடிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறவங்க அங்கே, சரிங்களா?
ம். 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 ஓகே.
பணக்காரங்கள் இருக்கிற பகுதி கிடையாது.
ம்.
அதுவும் நான் சொல்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பதிமூணு வயசு இருக்கும், கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஸோ இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சால் கூட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவரும் சரி, அந்த முழுக்க முழுக்க பணக்காரர்களை சார்ந்து இருக்க மாட்டார், ஏழை மக்களை சார்ந்தா இருப்பார்.
ம்.
அதிலலாம் எந்த குறையும் கிடையாது.
ம்.
ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல நான் அவரை சந்திச்சு அவரை பேசிட்டு வந்த பிறகு ஒரு மூன்றரை மூணே கால் மணி நேரம் பேசின பிறகு அவர் என்கிட்ட சில அம்பேத்கருடைய சில புத்தகங்கள் கொடுத்தாரு, சில வந்து ரிசர்வேஷன் சம்பந்தமான சில ஆர்டர்ஸ்லாம் என்கிட்ட கொடுத்தாரு.
ம். ம்.
தொழிற்சங்கம் சம்மந்தமாக பேசும்போது அந்த டாபிக் வந்தது, நான் சொன்னா ஆர்டர்ஸ்லாம் எடுத்து கொடுத்தாரு.
ம்.
ஸோ வெளியில வரும்போது நான் யோசிச்சது வந்தேன் ஸ்ரீவித்யா, என்னன்னா பைக் எடுக்கும்போது யோசனை பண்ணேன்னா, இந்த மனுஷனுக்கு கூட வரட்டே நான் கேட்டேன், இந்த மனுஷனுக்கு எப்படி வந்து ரவுடி இமேஜ் எப்படி வந்தது?
ம். ம்.
எந்த சூழ்நிலை வந்திருக்கும் அப்படின்னு நான் யோசித்தேன்.
ம்.
அதுக்கு பிறகு நான் அதுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மாசத்துலேயே வந்து அவருடைய திருமணம் அப்போ சொல்லியிருந்தாரு.
ம்.
பத்திரிகை கொடுத்து அனுப்பிச்சார் ஒரு நண்பர்கிட்ட. அந்த பத்திரிகை வாங்கினேன். அதுக்கப்புறம் திருமணத்துக்கு போயிட்டு வந்தேன். எல்லாம் நடந்தது. இப்போ நான் இங்கே சொல்ல வர்றது என்னன்னா, எங்கேயோ ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லிப் ஆயிடுறாங்க.
ஓகே.
அப்படியே வந்து அவர் வந்து ஸ்லிப் ஆயிட்டார்.
ம்.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு முகம் மட்டும்தான் அவருக்கு, ஒரு அரசியல்வாதின்ற முகம் மட்டும்தான் அவருக்கு இருக்கு.
ம்.
அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் ஒரு என்ன சொன்னீங்கன்னா இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புரட்சியாளர்ன்ற ஒரு சமூக ஆர்வலர் இந்த முகம் மட்டுமே அவருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சமூக ஆர்வலராகவும் இல்லை, அரசியல்வாதியாகவும் முழு நேர அரசியல்வாதியாகவும் இருந்து பல்வேறு வந்து மக்கள் நல போராட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நான் சொல்றது கேட்டீங்கன்னா ஒரு வெகுஜன மக்கள் பொது அரசியல் அதையும் அவர் வந்து பண்ணலை.
ம். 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 ம்.
ஸோ ஒரு தனிப்பட்ட முகமாக இல்லாமல் வந்து அவரு கத்தி எடுத்து சண்டை போடக்கூடிய ஒரு வந்து ஒரு வந்து சொன்ன ரவுடிங்கெல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஒரு இமேஜ் சொல்றாங்க இல்லையா, அப்படியும் இல்லை.
ம். ம்.
சரி, எந்த முகமும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான ஒரு பார்வை அவர் மேலே இருந்தால் தான் இன்னைக்கு பேசக்கூடிய பொது ஊடகங்கள் எல்லாமே அவர் இறப்புக்கு முன்னாடி எதுவுமே பேசவே இல்லை.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஏதோ ஒன்று கேட்டால் நீங்கள் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கீங்க. நான் இப்போ நேரடியாக வந்து கேட்டேன்.
ம்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதருக்கு வந்து இன்னாரால தான் பிரச்சனை, இவங்களால தான் பிரச்சனைன்னு சொன்னால் நிச்சயமா இவங்க பாதுகாப்பு கேட்பாங்க, கொடுப்பாங்க.
ம்.
ரெண்டாவது, துப்பாக்கி வாங்கினதுல இன்னும் கூட ஒரு விடை தெரியாத ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
என்னன்னு கேட்டா, துப்பாக்கி வந்து கொண்டு போய் ஒப்படைச்சாரு, மீண்டும் பெற்றுக்கொண்டாரு சொல்லி தேதியோட சொல்றாரு கமிஷனர்.
ம்.
இந்த தேதியில வந்து கொடுத்தாரு, இந்த தேதியில திரும்ப வாங்கிட்டாரு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனால் இன்னொரு சிலர் பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவர் துப்பாக்கி வாங்கலன்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்க வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெட்டினவங்க எல்லாம் ஒரு ஒரு பார்வை இருக்கு.
ஆதரவாளர்கள் சொல்றாங்க.
இவங்க வெட்டி வெட்டிட்டு போனவங்க எல்லாம் வந்து சின்ன வயசு ஆட்களா இருக்கிறாங்க, சரண்டர் ஆனவங்கலாம் பெரிய ஆட்களா இருக்கிறாங்க.
ம். ம். உண்மை குற்றவாளிகள் இல்லன்னு ஒரு
ஸோ இது உண்மை குற்றவாளிகள். அப்போ இந்த இடத்துல ஒரு குரல் வருது, ரஞ்சித் உட்பட பலரும் சொல்றாங்க.
ம்.
என்னன்னு கேட்டா உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்.
ம்.
ரைட், உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னா எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கு. அந்த அந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்குமே சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
அப்படிங்கும்போது உண்மை குற்றவாளின்னு சொல்லும் போது யாருன்றது குறைஞ்சபட்சம் அந்த சந்தேகத்தையாவது சொல்லணும்ல, குறைஞ்சபட்சம் சந்தேகத்தையாவது சொல்லணும், இன்னார் தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு.
ம். ம்.
இப்போ இப்படி நான் சொல்றேன், இது வந்து சொன்னா நான் வந்து யாருக்கும் ஆதரவா பேசணும்னு கிடையாது.
ம். யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறை வேல தானே!
ஒரு பொது ஊடக ஒரு பொது ஊடகத்துல ஒரு பொது ஊடகத்துல aarudhra gold ஸ்கேம்ல வந்து இவரும் வந்து பங்கு கேட்டு சண்டை போட்டாருன்னு ஒருத்தர் சொல்றாரு. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அவர் சொல்லக்கூடியதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனா அதே சமயத்துல வந்திருந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து வெட்டினவங்களுக்கும் வந்து சரண்டர் ஆனவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வேற வேற மாதிரி இருக்கிறாங்க.
ம். ம்.
Right, okay. அப்போ யார் இதை பண்ணிருப்பாங்கன்றத ஒரு சந்தேகமா சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. இங்க நீங்க புரிஞ்சுங்க சரியா?
இல்ல சார்.
ஒரு
நம்ம ஒரு நிமிஷம் இருங்க. பார்வையாளர்களை எப்படி நீங்க வந்து இ- இல்ல இப்ப கா காவல்துறை ஒரு இடத்துல பேசும்போது நான் பார்த்தேன்.
அது நான்
நீங்க வந்து திருமாவளவன்ல இருந்து எல்லாரும் சொல்றாங்க, அவங்க வந்து உண்மை குற்றவாளிகள் இல்ல, அப்ப நீங்க வாங்க வந்து யார் உண்மை குற்றவாளின்னு சொல்லுங்க அப்படின்றாங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது இல்ல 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 இல்லம்மா இல்ல இல்லம்மா இல்ல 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 நானு இல்ல இல்ல நீங்க தவறா புரிஞ்சுக்க.
இது வந்து சரியான இது கிடையாது. வீடியோ வெளியிட்டிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
நான் சொல்றதை நான் என்ன சொன்னீங்க, நான் என்ன சொல்றேன், மீண்டும் கூட சொல்றேன்.
ம். ம்.
இப்போ நான் ஒரு சராசரி சாதாரண மனிதர்கள் எடுத்துங்க, ஒருத்தரை வந்து இல்ல இவங்க வந்து இல்லைங்க, இவங்க பண்ணலங்க, வேற மாதிரி இருந்தாங்க, இவங்க பண்ணல, இவங்க வேற ஒருத்தர் தான், இவங்க இன்னார் தான், இன்னார் தான் இவங்க இது ஒரு கொலைக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் இல்லையா?
ம். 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 ஓகே. நீங்க நீங்க இல்ல இல்ல நான் சொல்றேன்.
ஏன் சொல்றாருன்னா இது முழுக்க முழுக்கமா அவருக்கு வந்து பல முனைகள்ல வந்து அவருக்கு டீலிங் இருக்கு.
ஆ.
ஸோ அப்போ வந்து யாரு இருங்க இருங்க அவரு
சரி சார், இப்போ அவர் மேல லீகலா இப்ப காவல்துறை இவ்ளோ பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க, அவர் மேல இந்த வழக்கு இருக்கு, இந்த வழக்குல பாதிக்கப்பட்டவங்க அவருக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கலாம்னு சொல்ல முடியாது.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க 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 இல்ல இல்ல இங்க நீங்க இல்ல இல்ல இங்க நான் ஒரு ஒரு விஷயம் நான் சொல்றேன் பாருங்க, ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க.
எல்லா வழக்கையும் அவர் முடிச்சிட்டாரு, எல்லா வழக்குல இருந்து வெளியில வந்துட்டாரு அவரு. ம்.
அவர் மேல எந்த வழக்கம் இல்லைன்றதும் சொல்றாங்க, சரிங்களா?
ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், அதுவும் குறிப்பா இங்க இந்த ஆணாதிக்க சமுதாயத்துலன்னு கேட்டா, ஒரு ஆண் வெளியில போய் என்னென்ன டீல் பண்றான்றது சொல்றது இல்லை.
ம். ம். ம்.
இப்ப நானே வெளியில வரேன்னா நான் எங்க போறேன், எங்க வரேன், எந்த தொழில் பண்றோம் எல்லாம் தெரிஞ்சாலும், இந்த தொழில் தான் பண்றேன்னு தெரிஞ்சாலும், ஆனா எங்க போறோம், யாரோட என்ன டீலிங் இருக்கு, என்ன முன்னுரிமை மோட்டிவேஷன் இருக்குன்றதுலாம் எல்லாமே வீட்டுக்கு வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாது.
ம். சரி. ம். ம். ம்.
ஒன்னு ரெண்டு தெரியலாம், தெரியாம போகலாம், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி இருக்கிறது எந்த ஆம்பளை.
ம்.
ஆனால் அவர் முழுக்க முழுக்க வந்து armstrong வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு முனைகள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறாங்கன்னா சொல்லவே வேண்டாம்.
ம். சார், நிறைய பேருக்கு உதவி பண்ணிருக்காருங்கும் போதே அவருக்கு பண தேவை இருக்கும், அவர் என்ன சம்பாரிச்சாரு நமக்கு தெரியாது.
பொது வாழ்க்கை கேளுங்க, பொது இல்ல நான் நான் கேட்கறது இல்ல இல்ல நான் கேட்கறது என்னன்னா, ஒரு மீடியால உட்காந்து அவர் வந்து ஆருத்ரா கோல்டுல ஸ்கேம்ல வந்து அவர் வந்து அவருக்கு வந்து பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
முதல்ல ஒரு வார்த்தை எப்படி வந்து கேட்டீங்கன்னா, சில பேருக்கு பணம் வாங்கி கொடுத்தாரு சொன்னாங்க. அப்புறம் வந்து கேட்டா அப்படின்னு தான் சொன்னாங்க.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாங்கி கொடுத்தாருன்னு ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் வந்து நான் அவன் கூடயே வளர்ந்தவன் அவன் அது மாதிரி சொல்றாரு.
அதுக்கப்புறம் ஆஹ் அப்படி பங்கு இருக்குன்னு சொல்றாரு. நான் என்ன சொன்னேன், அது அப்படியே இருக்கட்டும், அப்படியே கூட வைப்போம்.
ம். ம். ம்.
இவ்வளவு சொல்ற சொல்றவங்க என்னன்னு கேட்டா, இப்ப இந்த தரப்புல இருந்து சொல்றாங்களே, யாரோ ஒருத்தர் சொல்றாருங்க, நம்ம யாரும் கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம், அவர் பத்திரிகையாளர் யாரோ ஒருத்தர் சொல்றாரு, அவர் ஆதரவு எந்த ஆதரவும் ஆதாரம் ஆதாரமும் அவர்கிட்ட இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் இங்க சொல்லக்கூடியவங்க இவங்க போலியான வந்து குற்றவாளிகள், இவங்க இல்ல, ஆனா உண்மை குற்றவாளிகள் வேற யாருன்னு சொல்லும்போது யார் மேல இருக்க சந்தேகம் இருக்கிறதா சொல்லணுமா இல்லையா?
ம். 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 இல்ல சரி, இதுக்கு ஒரு பதில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்.
இதான நியாயம்.
ஆனா இதுக்கு ஒரு பதில் சொல்லிடுறேன், ஏன்னா என்னோட சந்தேகமும் இருக்கு.
இல்ல இல்ல நான் பொதுவுல சொல்றேன், சொல்லணும்ன்ற நான்.
உண்மை குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இப்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், இப்ப இப்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன்,
இல்ல சார், ஒரே நிமிஷம். பொதுமக்களோட பார்வை இது, பொதுமக்களோட கருத்து இது. அவங்க உண்மை குற்றவாளி இல்லைங்கிறது பாக்குற எல்லாருக்கும் தெரியுது. ஏன்னா வீடியோல நம்ம போட்டோ வெளியிட்டு இருக்காங்க, அந்த போட்டோ பாக்குறோம், வீடியோல இருக்கிற உருவம், வயசு, பாடி எல்லாத்தையுமே பாக்குறோம், இல்லைன்னு சொல்றாங்க.
என்ன என்ன இருங்க, என்ன என்ன இல்ல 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 இல்ல
அப்ப காவல்துறை என்ன பண்ணணும்? காவல்துறையிட்ட குற்றவாளிகளோட லிஸ்ட் இருக்கு, இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆனவங்க, குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டவங்க லிஸ்ட் இருக்கு, அவங்க தான் சார் கண்டுபிடிக்கணும்.
இல்ல அதுக்கு அவங்க இல்ல இல்ல இருங்க இருங்க இப்ப பாருங்க, இல்ல இல்ல இப்ப பாருங்க, ஒரு ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க.
மக்களா போய் கண்டுபிடிக்க முடியும்? இவன் இல்ல அவன் சொல்ல முடியுமா? ம்.
நான் பொதுவான பார்வையில சொல்றேன், ரொம்ப கொஞ்சம் சீரியஸான விஷயம், நீங்க கொஞ்சம் நல்லா கவனிங்க.
ம்.
பொதுவா இது போன்ற பெரிய டான்களை, ஐக்கான்களை வந்து விஐபிகளை கொல்றாங்கன்னா பிளான் பண்றவங்க ஒருத்தர் இருப்பான், எக்ஸிக்யூட் பண்றவங்க ஒருத்தர் இருப்பான், பொலிட்டிக்கல் துருப்பை வந்து கவனிச்சுக்கிறது, அதாவது மிஷினரிஸை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, ஃபண்டிங் கொடுக்குறவங்க ஒருத்தர் இருப்பாங்க.
ம். ம். ஆமா. ம், ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய அளவில் மர்டர்.
ஆமா, கண்டிப்பா.
நீங்கள் சாதாரண ஒரு லோக்கல் ரவுடி, இவங்கெல்லாம் பெரிய ஒரு ஐக்கானும் போது இவங்களை வந்து பண்ணும்போது எப்படியெல்லாம் எதிர்விளைவுகள் வரும், இதெல்லாம் பிளான் பண்ணால் சாதாரண போகிற போக்கெல்லாம் அடிச்சுட்டு போகிற விஷயம் இல்லை.
ம். ம். பண்ண முடியாது.
அப்படி இருக்கும்போது இதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். இதை தாண்டி நம்ம ஒன்றும் கேட்டால் ஒரு நெகட்டிவ் விமர்சனம் நம்ம பண்ணும்போது அதனுடைய விளைவுகளை நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்போ என்ன செய்ய, இப்போ என்ன நடக்குதுன்றது நான் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ம்.
இப்போ armstrong வந்து கொல்லப்பட்டார், சரிங்களா? ஒரு தரப்புல aarudhra gold, ஆருத்ரா ஸ்கேமு, இதில் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொடர்பு உள்ளவங்களோட இவருக்கு தொடர்பு இருக்குது, அந்த பண பரிவர்த்தனைகள்லாம் இருந்து அது அதோட காரணமாக தான் நான் ரொம்ப நாகரிகமாக சொல்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ பங்குக்கெல்லாம் சொல்கிறேன், நான் அப்படி சொல்ல, இப்படி ஒரு பேசு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து நம்ம தம்பி ரஞ்சித் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும் கேட்டா இது சமூக நீதிக்கான கொலை அப்படியே நேர்மாறா இருக்கு.
ம். ம்.
கவனிங்க, அதாவது ஆருத்ரா ஸ்கேம், அந்த ஸ்கேம்ல வந்து இவர் வந்து பங்கு கேட்டாரு.
ம்.
இப்ப நான் இதுல சொன்னா மனக்கசப்படக்கூடாது யார் தரப்புலையும்.
ம். ம்.
அங்க வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, அதுலயே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஐம்பது பேருக்கு மேல தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
அதுல வந்து இவருக்கும் வந்து பங்கு கேட்டு இவர் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு தான் அவர் சொல்றாரு.
ம்.
யார் சொல்றது?
ம். ஒரே நபர் சொல்றாரு.
ஒரு நபர் சொல்றாரு.
ஆனா மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆருத்ரால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இவரு வந்து தரப்பு வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் யார் பக்கம் நான் அவர் சொன்னது சரின்னு சொல்ல, நான் அவர் சொன்னது சரின்னு நான் சொல்லவே இல்லை.
ம். ம்.
நானே சொல்றேனே, நான் கேட்டா இறந்து போயிட்ட பிறகு நீங்க சொல்றீங்கல்ல, இதுக்கு முன்னாடி இந்த புலனாய்வு பத்திரிகையாளர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு நான் கேட்கிறேன்.
ஆமா. ம். ம்.
இதே வந்து பிரகாஷ் டைரக்டாவே கேட்கிறேன். இந்த புலனாய்வு புலி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆருத்ரா ஸ்கேம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மா ஒரு வருஷமா நடக்குதா?
ஆமா.
ஒரு வருஷமா இருக்கு. இந்த புலனாய்வு புலி என்ன சொல்லிருக்கணும்? அவங்க புலனாய்வு பத்திரிகையிலே என்ன சொல்ல சொல்லியிருக்கணும்? என்னென்ன காரணத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து armstrong இதுல தொடர்பு சொல்லியிருப்பாரு, சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல. அப்ப என்ன என்ன பயம்? ஒரு நெகட்டிவான வந்து ஒரு பிம்பம் இருக்கு armstrong, அதை சொல்லவே இல்லை.
ம். ம். ஓகே.
இப்போ துணிச்சலா சொல்ற, சரி சொல்லிட்டு போட்டோம்.
ம்.
இவர் என்ன சொல்றாரு? இப்படி இந்த பக்கம் வாங்க, ரஞ்சித் என்ன சொல்றேன்னா இது முழுக்க முழுக்க வந்து சமூக நீதிக்கு வந்து எதிரான கொலை.
இல்ல, சமூக நீதிக்கு எதிரான கொலைன்னு சொல்லல. அவரோட கொலைய பல வகையில ஊடகங்கள்ல சித்தரிக்கிறாங்க.
எல்லாமே எல்லா லாங்குவேஜும் சொன்னாலும் இருங்க, எல்லா லாங்குவேஜ் சரிங்க, எல்லாம் இருங்க, நான் அப்படி இல்லை இல்ல இல்ல நீங்க ஸ்லிப் ஆகி நான் பொதுவில் பேசிடுறேன்.
அதுல சமூக நீதி ஊடகங்களும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சரி, நம்ம அடுத்த சாப்டருக்கு போயிடலாம். இந்த ம். ம்.
அது பேசும்போது இதை நான் பேசணும்.
ஆ. சரி.
நம்ம எப்படி எந்த லாங்குவேஜ் சொன்னாலும் நாங்க வந்து இதை சமூக நீதி பார்வையில அவர் பாக்குறாரு.
ம்.
இந்த கொலையை வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேமுக்கு பின்னாடி பார்க்கவே இல்லை.
ஓகே. ஓகே. ம்.
இங்கதான் பார்வை கோளாறுன்னு சொல்றேன்.
ம்.
நீங்க நியாய பார்வையில இல்லை, ரெண்டு பேருமே இல்லை, ரெண்டு பேர் இல்ல இல்ல நான் சொல்றேன்.
இல்ல, அந்த ஆருத்ரா ஸ்கேம் தான் நம்ம சொல்லிட முடியாதே.
இப்ப ஒரு பத்திரிகையாளர் வந்து பேசுறா, அவரும் ஒரு நியாய பார்வையில இல்ல, இவரும் ஒரு நியாய பார்வையில இல்ல.
ம். ம்.
நீங்க பொது பார்வையில வாங்க, நீங்க வெறும் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மட்டும் பாருங்க, ரெமெடி கிடைக்கும்.
ம். ம். சரி, ஓகே. இல்ல, இதே விஷயத்துல ஆ.
அதிகாரிகள் இருங்க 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 அதிகாரிகள் பாருங்க, நான் திரும்ப நான் சொல்றேன் பாருங்க, அண்ணா வந்து கத்தியை திட்டாது புத்தியை திட்டுன்னு சொன்னார்.
ம்.
யாராவது கேட்டீங்களா? யாராவது கேட்டுமா? நம்ம இன்னொன்னு சொல்லுவாங்க, கண்ணதாசன் சொன்னார், பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படின்றது.
ம். ம்ஹும்.
யாரும் இருக்கும் இடத்துல இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்றது வந்து இதுங்கெல்லாம் இதெல்லாம் தத்துவம், சரிங்களா?
ம். ம்.
இது போன்ற இன்னும் பல தத்துவங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அம்பேத்கர் சொல்லாத தத்துவங்கள் கிடையாது. புத்தர் சொன்னது ஆசையே அழிவுக்கு காரணம் சொன்னார்.
அழகு.
இதை விட என்ன நமக்கு வேணும்? ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணால் இந்த சிக்கலே கிடையாது.
ம்.
ஆனால் இந்த இடத்துல நான் மீண்டும் நான் சொல்கிறேன், என்ன கேட்டால் எல்லா மனிதர்களும் வந்து ஒரு காலகட்டத்தில் ஸ்லிப் ஆவாங்க.
ம்.
நான் பார்த்த வரைக்கும் நான் மூன்று மணி நேரம் armstrong அவர்கள்ட்ட நான் பேச பேசின பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டேன்னா, அவர் முற்றிலுமா வந்து ஒரு பொதுஜன அரசியலுக்கு வர வரணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
அவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தையை நான் மறக்கவே முடியாதுன்னு கேட்டேன்னா, என்னுடைய அரசியல் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் கீழ்நிலை மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்காக மட்டும்தான்.
ம்.
நான் பணக்காரனுக்கு நான் அரசியல் பண்ணவே இல்லை. அவர் சொன்ன வார்த்தை, நான் ஒரு அரசு ஊழியருக்கு நான் எதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா தர்ணா போராட்டம் நான் கேட்டேன், நீங்கள் ஏன் சார் பப்ளிக் வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி நான் கேட்டதுக்கு சொன்ன வார்த்தை கேட்டேன், நான் எதுக்கு சார் பண்ணணும்?
ம். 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 ம்.
நான் என்னுடைய மக்களுக்காக தான் நான் போராடணும்.
ம்.
என்னுடைய மக்கள் பிரச்சனையை வந்து அன்றாட பிரச்சனைக்கு அவங்க வராங்க, நான் அதை நான் தீர்க்கிறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வந்து ஒரு அரசு ஊழியருக்கு எதுக்கு நான் வந்து நான் வந்து ஒரு சங்கம் நடத்தணும், ஒரு போராட்டம் நடத்தணும், பணம் அப்படின்னு அந்த பார்வை இருக்கு.
சரி.
என்னுடைய பார்வைன்னு கேட்டால் அவர் வந்து அதை விலகி வந்து, நான் மீண்டும் சொல்றேங்க, இங்க யாரும் நிரந்தரமான வந்து ஒரு ஒரு அக்யூஸ்டோ ஒரு குற்றவாளியோ கிடையாது.
ம்.
அவர் வந்து திருமணம் அடுத்தது அப்பவே என்கிட்ட மகிழ்ச்சியா சொன்னாரு, ரெண்டு மாசத்துல திருமணம் எனக்கு இருக்குன்னு சொன்னார். நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் மகள் வந்த பிறகு அவர் முற்றிலுமா இப்ப ஏன் இப்பவே கூட சொல்றாங்களே, கடந்த ரெண்டு வருஷமா அவர் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை, ரொம்ப சாஃப்ட் நேச்சருக்கு வந்துட்டாரு.
ஆமா. வெளியிலயே பார்க்க முடியல. ம்.
அடுத்த கட்டம் அவர் வந்து வெகுஜன அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா சொல்றாங்க.
ம்.
ஸோ இந்த பார்வையெல்லாம் நான் வந்து வைக்கிறேன்.
சரி, ஓகே.
ஆனால் ரஞ்சித்தோட உணர்வு புரியும். ஆனால் ரஞ்சித் வந்து ஒட்டுமொத்தமா இதை வந்து சமூக சமூக நீதிக்கு எதிரானது இந்த இது நடவடிக்கை, ஒட்டுமொத்தமா எல்லா நடவடிக்கையும் சொல்றாரு இல்லையா?
ம். ம்.
நான் இப்போ நான் சொல்றேன், கேட்டது நான் சொல்றேன்.
ம். ம்.
விஜயகாந்தோட அந்த இது சொல்றாங்கல்ல, என்னை கேட்டால் வந்து எது சரி எது தவறு, இது சட்டப்படி என்ன நடந்தது, நீதிமன்றம் வரைக்கும் இது வந்து வழக்காடு மன்றத்துக்கு போயிருக்கு.
ம். ம்.
நீதிமன்றத்துல இவங்க தரப்பு வாதங்களை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க மேற்கோள் காட்டுறது வந்து நீதியரசர் நேர் மேற்கோள் காட்டுறது என்னன்னு கேட்டால், இது மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, நீங்க அந்த பகுதிக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நெருக்கமா இருக்கும்.
ம். ம். ம்.
இங்க மாதிரி கிடையாது. விஜயகாந்தோட இது வந்து கேட்டா வீடுகள் நெருக்கமா கிடையாது, சரிங்களா?
ம்.
அங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வீடுகள் வந்து பக்கத்து பக்கத்து பக்கத்துல வீடுகள் இருக்கும்.
ம்.
ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து புதைக்கிறதுல வந்து அங்க இருக்கிற எதிர்காலத்துல வேற ஏதாவது சிக்கல் வரலாம். பொது பார்வையில நான் இதை சொல்றேன்னு கேட்டேன், இதை சொன்னா நீங்க எப்படி எடுத்துவீங்கன்னு தெரியல. என்னை கேட்டா இதுதான் சரின்னு சொல்லுவேன். ஏன்னா நாளைக்கெல்லாம் வந்து இப்போ நான் கேட்கிறேன், நூறு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும், இரநூறு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும், முந்நூறு வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்?
ம். ஓகே.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து விஜயகாந்த் அவங்களுடைய ஃபேமிலி இருப்பாங்களா, இல்லை அந்த கட்சி தான் இங்க இருக்குமா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு நினைவு இருக்கு, நினைவகம் இருக்குன்னு சொன்னா அந்த சூழ்நிலை அன்னைக்கு எப்படி எந்த மாதிரி நிலைப்பாடுகள் இருக்கும், அன்னைக்கு உள்ள அரசு என்ன செய்யும் தெரியுமா?
சரி.
தெரியாது.
சரி, ஓகே.
இங்க ஒரு விஷயம் நல்லா இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும், armstrong பொறுத்த வரைக்கும் அம்பேத்கரோட சொன்ன ஒரு வார்த்தையை அவர் வந்து ஸ்ட்ராங்கா பிடிச்சி செஞ்சிருக்காரு. அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஓகே.
கோயில்ல காணிக்கை போடுறத விட ஏழை ஒருத்தனுக்கு வந்து கல்வி அறிவு கற்பிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சேவை தான் மேலானது சொல்லி அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறார்.
ம். ஓகே.
அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அவர் போட்ட அந்த வழக்கறிஞர்ன்ற அந்த விதை இருக்கலாம், அதெல்லாம் வந்து ஆழமாகி விருட்சமாகும். நாளைக்கு எல்லாமே அங்க இருக்கிற பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசராக வாய்ப்போட இருக்கு.
ம்.
அந்த வகையில் அவர் நிற்க போறாரு.
ஓகே.
இந்த நினைவகம், இந்த சமாதி, இதெல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பகுத்தறிவு அடிப்படையில் பார்க்குறேன். இதெல்லாம் பெருசு இல்லை. அவர் என்னைக்கும் அவரை பேசுவாங்க.
சரி சார். கடை ஆ.
அது தலைமுறை தலைமுறையாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செய்த அந்த சேவை வந்து நிற்கும்.
ஓகே. ம்.
இது இந்த நினைவகம், இந்த இப்போ நான் கேட்குற இந்த இந்த பக்கம் போறீங்கல்ல, இந்த காந்தி மண்டபம் பக்கம் போறீங்கல்ல, காமராஜர் எல்லாமே வரிசையா இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
மணி மண்டபம் எல்லாம் யாராவது ஒருத்தராவது ரெண்டு பேராவது போறாங்களா?
ம்.
வெறும் அன்னைக்கு நினைவகத்துக்கு மட்டும் இதை தான் நான் சொல்றேன்னு நீங்க பார்க்காதீங்க.
ம்.
இதெல்லாம் எதிர்காலத்துல வந்து இதெல்லாம் வந்து நூறு வருஷத்துல எப்படி நிலைமை?
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் நினைவிடங்களை எல்லாம் அவ்வளவு கூட்டம் இருக்கே சார்.
நான் இது இது நீங்க இப்பதான் புரிஞ்சுக்கல. நீங்க இது இப்போ நான் சொல்றது கேட்டா அதே நிலைமை இங்க வந்துடும்.
ம். சரி, ஓகே.
ஏதோ நீங்க கடற்கரை ஓரம் இருங்க, கடற்கரை ஓரம் இருக்கிறதுனால அந்த மக்கள் தினம் வராங்க, கடற்கரையை வந்து பாக்குறவங்க வராங்க.
இல்ல அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். ம். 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 கடைசியா ஒரே ஒரு கேள்வி, ஷார்ட்டான பதில். ஆஹ் இறந்த அன்னைக்கும் சரி, அவருடைய உடல் வந்து பார்வைக்காக, பொதுமக்கள் பார்வைக்காக அஞ்சலி செலுத்த வச்சிருந்தப்பையும் சரி, ஆஹ் ஆஹ் இல்ல உதயநிதி அவர்களோ இல்ல மு க ஸ்டாலின் அவர்களோ போகல, இல்ல எதிர்கட்சி தலைவர் கூட போகல. அதெல்லாம் அடக்கம் எல்லாம் எல்லாம் முடிஞ்ச பிறகு வீட்டுல போய் ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இது இப்போ ஒரு விமர்சனம் கிளம்பி இருக்கு. ஏன் போய் அஞ்சலி செலுத்திருக்கலாமே, அஞ்சலி செலுத்தல அடுத்த நாள் வந்து அவரோட மாஸ், அவருடைய அவர் பின்னாடி இவ்வளோ மக்கள் திரள்றாங்க, அதை பார்த்துட்டு இதெல்லாம் லேட்டரா ரியலைஸ் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்குமோ இதுல அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. இது உங்க பார்வை எப்படி?
இல்லை, நான் ஒன்று சொல்றேம்மா, இதுல வந்து எந்த உள்நோக்கம் இருக்க போதில்ல.
ம்.
சூழ்நிலையை வந்து கையாளுறதுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
ஒரு சூழ்நிலையை வந்து கையாளுதல்.
ம்.
அந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வந்து வெறுப்பு எல்லாமே வந்து கேட்டினா, இவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருந்தால் பரவாயில்ல, இவர் வந்து ஆளுங்கட்சியில இருந்து ஒரு முதலமைச்சர், கடுமையான விமர்சனம் வந்து காவல்துறை மேலும் முதலமைச்சர் மேலும் வருது.
ம். ம்.
அதிகாரிகளே அங்கே போகிறதுக்கு வந்து தயங்குறாங்க, பெரிய உயர் உயர்நிலை அதிகாரிகளை.
ம்.
அப்படி இருக்கும்போது என்னதான் நீங்கள் காவல் வந்து காவலர்கள் குவிக்கப்பட்டாலும் அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது அந்த சூழ்நிலையில வந்து இன்னும் வந்து உடல் அடக்கம் பண்ணல, அந்த சூழ்நிலை தவிர்க்கிறது தான் நல்லது.
ம். ம். ம்.
இது வந்து அதனால அவர் வந்து இது போகவே இல்லை, அதனால வந்து அவர் வந்து அவமதிச்சிட்டாரு அப்படின்ற பொருள் கிடையாது.
ம்.
இது எல்லாமே நம்ம வந்து ஒரு பூத கண்ணாடி வச்சு நம்ம பார்த்தோம்னா அப்படிதான் தெரியும்.
ஓகே. ஓகே.
அந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சில சூழ்நிலை சொல்லுவாங்க தெரியல, இந்த சுச்சுவேஷன்ல அங்கே போறது அவ்வளோ சரியா இருக்காதுங்கன்னு சொல்லுவாங்க, யாரா இருந்தாலும்.
ஆமா.
இது உண்மை. அதனால வந்து கேட்டால் ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ், ஆஃபீஸர் கொடுக்குற அட்வைஸை வந்து கேட்டு தான் ஆகணும்.
Okay.
ஒரு பாதுகாப்பு கருதி வந்து ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் சார் இந்த சூழ்நிலை வேண்டாம்னு சொன்னால் அவங்க சொல்றதை கேட்டாகணும்.
Okay sir.
இல்லை இதை தாண்டி நான் போவேன் அப்படின்னு சொல்லவும் முடியாது, ஏன்னா அவங்க பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாங்க.
Okay.
ஸோ அதனால அந்த சூழ்நிலை தவிர்க்கிறது நல்லதுதான். அது வந்து அவர் மேலே இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவமதிக்கிறாருன்ற அந்த பார்வையில பார்க்கக்கூடாது.
Okay.
நான் மீண்டும் நான் சொல்றேன்னு கேட்டேன்னா, சில கேள்விகள் வந்து நியாயமான கேள்விகள் இருந்தாலும் அந்த கேள்விகள் வந்து நீங்க கேட்குற கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பொதுவாக கூட கேட்கலாம் ரஞ்சித் அவர்கள் கேட்டான். ஆனா அந்த சமூக நீதிக்கு எதிரான அரசுன்னு சொல்லிட்டு நான் திமுக அரசு நான் வந்து நான் ஒருபோதும் நான் வந்து ஏற்றுக்கவே மாட்டேன். அது திமுக அரசு மட்டும் இல்லை, அது அண்ணா திமுக அரசும் இருக்கட்டும்.
Okay sir. நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசணும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.